ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகளை நம்ம எப்படி எதிர்கொள்ளுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இதை வந்து நம்ம வந்து ஒரு கதை மூலயமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊரில் ஒரு ஒட்டகம் மேய்க்கிற ஒருத்தர் இருந்தா அப்படியா, அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருந்துச்சாம். அவர் தன்னோட பிரச்சனைகள்லாம் நினச்சிட்டு ஒட்டகம் மேய் ஒட்டகம் மேய்ச்சி ஒரு கூடாரத்தில் க கட்டுறது தான் அவரோட தினசரி கடமை. அதை செஞ்சுட்டு ரோடோரமாக அவரோட ப பிரச்சனைகளை நினச்சி இன்னும் போயிட்டே இருக்கும்போது ஒரு மரத்தடியில் வந்து ஒரு முனிவரை வந்து பார்த்துருக்கிறாரு. சரி, இந்த சுவாமிஜிகிட்ட போய் நம்ம கேட்கலாம், நம்ம பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சுவாமிஜிகிட்ட போய் கேட்டாராம். சுவாமிஜி, எனக்கு வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குதே, இதை வந்து நான் எப்படி சமாளிக்கிறது, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதுக்கு சுவாமிஜி வந்து நீ என்ன பண்ணுற என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு வேலை சொன்னாராம். இன்னைக்கு நைட்டு நீ வந்து கூடாரத்துக்கு தூங்கும்போது உன்னோட போய் உன் கூடாரத்துக்கு போய் உன் ஒட்டகம்லாம் என்ன செய்யுதுன்னு பாரு. ஒட்டகங்கள் எல்லாத்தையும் ஒரு சேர படுக்க வச்சுட்டு அப்புறமே நீ தூங்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாராம். சரின்னு சொல்லிட்டு இவரும் வந்து அவரோட கூடாரத்துக்கு வந்துட்டு வந்து பார்த்தப்ப ஒரு சில ஒட்டகங்கள்லாம் தானாக படுத்துக்கிச்சான். ஒரு சில ஒட்டகங்களை வந்து இவரை ஃபோர்ஸ் பண்ணி படு படுன்னு படுக்க வச்சாராம். இந்த ஒட்டகங்களை படுக்க வைக்கிறதுக்குள்ளே ஒரு இன்னும் படுத்திருந்த ஒட்டகங்கள்லாம் எந்திரிச்சிக்கிச்சான். என்னடா அதுன்னு இப்படி பூரா நைட்டு ஒரு வந்து ஒரு ஒட்டகம் படுக்க வைக்கிறது, இன்னொன்று எந்திரிக்கிறது, அதை படுக்க வைக்கிறது, இன்னொன்று எந்திரிக்கிறது, இப்படியே இவருக்கு வந்து பூரா நைட்டும் வந்து முடிஞ்சு போச்சான். அப்புறம் காலையில் எந்திரிச்சு தூங்கவே இல்லையா நைட்லாம். காலையில் எழுந்திரிச்சு, சுவாமி இந்த மாதிரி நைட்டில் தூங்கவே இல்லை, ஒரு சேர என்னால் எல்லா ஒட்டகங்களையும் படுக்க வைக்கவே முடியல அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு முனிவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இதே மாதிரி தான் ஒட்டகம் மாதிரியே தான் தம்பி உன்னோட பிரச்சனைகளும். நீ வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து தானாக முடிஞ்சு போயிடும், ஒரு சில பிரச்சனைகள் வந்து நீ ஒட்டகங்களை ஃபோர்ஸ் பண்ணி படுக்க வச்ச மாதிரி நீ ஏன் ஃபோர்ஸ் பண்ணி இப்போ தீர்க்க வேண்டியிருக்கும், அதை தீர்க்கறதுக்குள்ளே உனக்கு வந்து புது பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை பற்றி நீ சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உன்னால் நிம்மதியாக வந்து தூங்க முடியாது. வாழ்க்கையில் வந்து வருவது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து உன்னோட வேலை கடமைகளை வந்து நீ பார்த்துக்கிட்டே இரு. முதல்ல வந்து பிரச்சனைகளை பற்றி நம்ம சிந்திக்காமல் இருந்தாலே இன்பமயமான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் இன்னொன்று சொன்னாராம், பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி நை நடை போடுறது தான் வாழ்க்கை, அதை பற்றி சிந்திச்சு இருக்கிறது வந்து வாழ்க்கை கிடையாது அப்படின்னு வந்து சொல்லி அனுப்பிச்சாராம். ஆக்சுவலாக நம்மளை வந்து சிந்தனை வந்து நம்ம நினைக்கிறோம், சிந்திக்கிறது மூளையில் வந்து தேவையில்லாத சிந்தனைகள் தான் நம்மளுக்கு வந்து அதிகம் பாரத்தை கொடுக்குதாம். உடல் மூலயமா நம்ம செய்கிற வேலைகளை விட மனசில் வந்து ஒரு மூளையில் வந்து ஒரு வேலை கொடுத்து அது சிந்திக்கிறது வந்து பல மடங்கு நம்மளுக்கு வந்து அது கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால சிந்தனைகளை நம்ம கம்மி பண்ணாலே நம்ம வாழ்க்கையில் வந்து அதிக நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெற முடியும். அதனால் பிரச்சனைகளை வந்து நம்ம டைரெக்டாக போய் சால்வ் பண்ணுறது வேற, அதையே மனசில் போட்டு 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 திருப்பி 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 குழப்பிட்டு இருக்கிறது வேற. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. நம்ம வந்து பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டு வெற்றி நடை போடணும், ஆனால் அதை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத முனிவர் சொல்லியிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் இதை கடைபிடிப்போம், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்போம். Be happy. வாழ்க வளமுடன். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.